Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sai Bhuvi Creation. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் காராமணி குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காயில் பூச்சி புழு ஏதாவது இருந்தாலும் க்ளீன் பண்ணால் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பக்கமும் செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா கத்திரிக்காவும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வானல் வச்சுக்கோங்க. தேவையான அளவு நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேன். மேக்ஸிமம் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதும் இதில் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் பொரியட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் பொரிஞ்சதும் ஒரு பதினஞ்சு பல் போல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி எடுத்துக்கலாம். கூடவே மீடியம் சைஸ் தக்காளி ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பில் பாதி உப்பு தான் சேர்த்துருக்கேன். மீதி நம்ம குழம்பு கரைக்கும் போது சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இப்போது கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க அந்த கத்திரிக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் கட் பண்ணும்போது பார்த்தீங்க இல்லையா, அந்த பச்சை காம்போட நம்ம சேர்த்து போட்டோம்னா கத்திரிக்காய் கரையாமல் இருக்கும். நீங்கள் சாப்பிடும்போது கூட அதை எடுத்துகிட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ அதை வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம குழம்பு கரைக்கிற ப்ராசஸ் பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு அதை கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது ஆல்ரெடி நம்ம பாதி உப்பு போட்டுட்டோம் இல்லைங்களா, பேலன்ஸ் இருக்கிறத நம்ம இந்த குழம்புல கரைச்சி எடுத்துப்போம். மிளகாத்தூள் எதுவும் கட்டிப்படாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த கத்திரிக்காய் பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா வெந்துருச்சு. நம்ம அந்த கத்திரிக்காவை காம்போட போட்டதுனால பாருங்கள், கத்திரிக்காய் எதுவுமே குழையவே இல்லை, முழுசாக அப்படியே இருக்குது. இதே நம்ம காம்பு க்ளீன் பண்ணி போட்டிருந்தோம்னா இந்த எண்ணெயில் வதங்கக்குள்ளே அது ஃபுல்லாக வந்து குழஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து நான் ஒரு கப் அளவு கருப்பு காராமணி நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வேக வச்சு இதில் சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த புளி தண்ணியை இதில் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க.
காராமணியெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதை நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுத்தா யாரும் சாப்பிட்ற மாதிரி தெரியல. ஸோ இது வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைக்கிற ப்ராசஸ் பார்த்துப்போம். தேங்காய் அரைக்கிறதுக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போல் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், அப்புறம் கொஞ்சமாக கசகசா சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அந்த எண்ணெய்லாம் மேலே பிறண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அதை அரைச்சி உள்ளே சேர்த்துப்போம். இது இன்னும் நல்லா கொதிக்கணும். நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அதோட ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், சூப்பரான கத்திரிக்காய் காராமணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை சூடான சாதத்தோடு மட்டும் இல்லாமல் இட்லி, தோசை, டிஃபன் ஐட்டம் கூட சேர்த்து சாப்பிடலாம். டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அண்ட் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். Thank you for வாட்சிங்.